வெப்பநிலையை குறித்த கரிம உமிழ்வை கட்டுப்படுத்தும் அனைத்து செயல்களிலும் தனியாகவும் கூட்டாகவும் ஈடுபடுவேன். கரிம வாயுவை உறிஞ்சும் ஆற்றல் மரங்களும் தாவரங்களும் பெற்றுள்ளது என அறிவேன். எனவே அவைகளை பாதுகாப்பேன். வனங்களையும் வன உயிர்களையும் பாதுகாப்பேன்.
Breakthrough Science Society B S S Madurai கிளை சார்பில் India மார்ச் ஃபார் சயின்ஸ் பேரணி சிறப்பாக நடைபெற்றது. பசுமை இல்ல வாயுக்கள், காடுகள் அழிப்பு, அளவுக்கு அதிகமான பிளாஸ்டிக் பயன்பாடு போன்ற காரணிகளால் ஏற்படும் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் அவசியம் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த பேரணியின் நோக்கமாகும். பேரணியை breakthrough science society Madurai கிளையின் துணைத் தலைவர் பேராலு காயத்ரி துவக்கி வைத்தார். தமுக்கம் மைதானம் தமிழன்னை சிலையிலிருந்து துவங்கிய பேரணி காந்தி அருங்காட்சியகத்தில் நிறைவுற்றது. காலநிலையை பாதிக்கும் காரணிகளை கட்டுப்படுத்துவோம், சுற்றுச்சூழலை காப்போம் போன்ற முழக்கங்கள் பேரணியில் ஒலித்தன. பேரணியின் நிறைவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த உறுதிமொழியை பிஎஸ்எஸ் தலைவர் டாக்டர் அப்துல் காதிர் வாசிக்க அனைத்து மாணவர்களும் திரும்பக் கூறி உறுதிமொழி ஏற்றனர். மேலும் டாக்டர் யோகராஜன் காலநிலை மாற்றம் பற்றிய கூட்டு பொறுப்பை தனது உரை மூலம் வலியுறுத்தினார். மீனாட்சி கல்லூரி, வக்ஃப் போர்டு கல்லூரி, மதுரா கல்லூரி, tamilnadu பாலிடெக்னிக் கல்லூரி, மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி, மதுரை கல்லூரி பள்ளி ஆகியவற்றின் மாணவர்கள், என்சிசி, என்எஸ்எஸ் தன்னார்வலர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மேலும் tamilnadu மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவியர்கள் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை பற்றிய சிறப்பான நாடகத்தையும் நிகழ்த்தினர். பேரணிக்கான ஏற்பாடுகளை திருமதி இல்டா மேரி, பிஎஸ்எஸ் செயலாளர் மற்றும் திரு சிவகுமார், நிறுவனச் செயற்குழு உறுப்பினர் செய்திருந்தனர். அருண், அக்னில், நித்யா, பாரதி உள்ளிட்ட பிஎஸ்எஸ் உறுப்பினர்கள் பலரும் தன்னார்வ சேவையில் ஈடுபட்டனர். இறுதியில் திரு சிவகுமார் நன்றியுரை வழங்கினார்.
பேரணியை breakthrough science society Madurai கிளையின் சார்பாக இன்று தமுக்கம் மைதானத்தின் ஆரம்பத்திலிருந்து இங்கே காந்தி மியூசியம் வரை கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி முடித்திருக்கின்றோம். இந்த பேரணியின் நோக்கம் என்னவென்றால், காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகளை தடுப்பதற்கு இந்த மாணவர் மத்தியிலேயும் பொதுமக்கள் மத்தியிலேயும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த பேரணி நடத்தப்பட்டது. இந்த காலநிலை மாற்றத்தினால் இந்த பூமிக்கும் நமக்கும் என்ன அஹ், பாதிப்புகள் ஏற்படுத்த ஏற்படுகிறது என்பதை நாம் முற்றிலும் அறிவோம். கடந்த சில வாரங்களில் காஷ்மீரில் நடைபெற்ற அந்த மேக வெடிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மாசத்திற்கு அஹ், விழக்கூடிய அந்த மழையானது ஒரே நாளில் பெய்து அந்த காஷ்மீரின் ஒரு பகுதியை அழித்து விட்டது. அதுபோல கடந்த வருடங்களில் நாம் கண்டோம், கேரளாவில் வயநாடு என்ற பகுதியில் ஏற்பட்ட அந்த காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட பெரிய இழப்பையும் நாம் அறிவோம். அதே போல உத்தரகாண்ட் மாநிலத்திலும் தற்போது இந்த கடந்த மாதம் நடைபெற்ற அந்த மேக வெடிப்பு போன்ற மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகளை நாம் அறிவோம். இது போன்ற சூழலை மாற்ற வேண்டும் என்றால் தனி மனிதன் முதல் அரசாங்கங்கள் வரை தங்களுடைய செயல்பாடுகளில் அக்கறை செலுத்தி இந்த கரியமில வாயுவை இந்த அட்மாஸ்பியர் என்று சொல்லக்கூடிய அந்த வானிலையில் கலக்கக்கூடிய அந்த அளவை குறைத்து நாம் இந்த பூமியை காக்க வேண்டும் என்பதே இந்த பேரணியின் நோக்கம். இதிலே பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த பேரணியை மதுரை கிளை பிரேக் த்ரூ சயின்ஸ் சொசைட்டி நடத்தி முடித்திருக்கிறது.